அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா செல்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா செல்ல உள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி வரும் பன்னிரெண்டாம் தேதி இரண்டு நாட்கள் பயணமாக அமெரிக்கா செல்வார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அவர் சந்திக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பிரதமர் மோடியின் இந்த பயணம் இந்திய அமெரிக்க இருதரப்பு உறவுக்கும் மேலும் உத்வேகத்தையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாக வரும் பத்தாம் தேதி பிரான்ஸ் செல்லும் பிரதமர் மோடி அங்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரனை சந்திக்கின்றார். பாரிஸில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு மாநாட்டிலும் பிரதமர் மோடி பங்கேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு செல்லும் இந்த சூழலில் தற்போது அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் கைகளிலும் கால்களிலும் கைவிலங்கிடப்பட்டு அமெரிக்க இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட விவகாரம் இந்தியா முழுவதும் அமெரிக்காவுக்கு எதிரான எதிர்ப்பலைகளை மிக பாரிய அளவில் தூண்டியுள்ளது. இந்தியாவின் காங்கிரஸ் கட்சி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மனிதநேயம் அற்றது மட்டுமல்ல, இந்தியாவை அமகா அவமானப்படுத்தும் ஒரு செயற்பாடென குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இந்திய மக்கள் குறிப்பாக கால் விலங்கிடப்பட்டு அமெரிக்க இராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பப்பட்ட விவகாரம் இந்தியா முழுவதும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில் அமெரிக்கா செல்லும் மோடியினுடைய பயணம் மிக பெரும் எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டு பயங்கரவாதிகள் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் வடமேற்கு கைபர் பக்துன்வா மாகாணத்தின் வடக்கு வசிஸ்தானில் கசன்கெல் பகுதியில் பயங்கரவாதிகள் இருப்பதாக பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய சோதனையில் அப்பகுதியில் மறைந்திருந்த பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அப்பகுதியில் மீதமுள்ள கிளர்ச்சியாளர்களின் இருப்பை ஒழிப்பதற்கான ஒரு நடவடிக்கை நடந்து வருவதாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எலான் மாஸ்கை செவ்வாய் கிரகத்திற்கே அனுப்பிவிடுங்கள். அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் எலான் மாஸ்குக்கு எதிராக வெடித்த மக்கள் போராட்டம்.
தொடர் பிரச்சினைகள் காரணமாக அமெரிக்க மக்கள் பலர் ட்ரம்புக்கு எதிராக போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ், மினசோட்டா உள்ளிட்ட பல மாகாணங்களில் ஒரே நாளில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் எலான் மாஸ்கை செவ்வாய் கிரகத்திற்கே அனுப்பிவிடுங்கள் உள்ளிட்ட கோஷங்களை அவர்கள் எழுப்பினர். அமெரிக்காவின் புதிய அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் புதிய அரசின் கெடுபிடிகளால் அமெரிக்க மக்கள் பலர் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில வாரங்களாக அமுல்படுத்தி வரும் கடும் சட்டங்களால் அமெரிக்கர் அல்லாதவர் அமெரிக்கர் என பலரும் படாத பாடுபடுகின்றனர். உலக சுகாதார அமைப்பு, ஐநா சபை உள்ளிட்டவற்றிலிருந்து வெளியேறும் ஒப்புதலில் கையெழுத்திட்டதுடன் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றம் செய்துள்ள வெளிநாட்டினரையும் நாடு கடத்தப்பட்டு வருகின்றார்கள். அமெரிக்காவில் ஆண் பெண் தவிர்த்த இதர பாலினங்கள் அங்கீகரிக்கப்படாது என்று அறிவித்ததுடன் அமெரிக்க இராணுவம், விளையாட்டு போன்றவற்றிலும் ஏனைய பாலினத்தாருக்கு அனுமதி இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ட்ரம்பின் அரசியல் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை துறையின் தலைவராக உள்ள எலான் மஸ்க் பொருளாதார ரீதியாக மேற்கொண்டு வரும் கட்டுப்பாடுகளால் உலக நாடுகளுடனான வர்த்தகத்திலும் பெரும் மோதல் எழுந்துள்ளது. இதனால் அமெரிக்காவில் விலைவாசி கூடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற தொடர் பிரச்சினைகள் காரணமாக அமெரிக்க மக்கள் பலர் ட்ரம்புக்கு எதிராக போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ், மினசோட்டா உள்ளிட்ட பல மாகாணங்களில் ஒரே நாளில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் எல்ஜிபிடி கியூ அமைப்பினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதில் எலான் மஸ்கை செவ்வாய் கிரகத்துக்கே அனுப்பிவிடுங்கள், அமெரிக்க மக்களை வதைக்காதே போன்ற கோஷங்களை அவர்கள் எழுப்பியுள்ளார்கள். அமெரிக்காவில் உள்ள மேற்கு அலாஸ்காவின் உலக்கிட்டில் இருந்து உள்ளூர் நேரப்படி நேற்று புறப்பட்ட two zero eight B Grand Caravan என்ற சிறிய ரக விமானம் பத்து பேருடன் புறப்பட்டு சென்ற விமானம் நாற்பது நிமிடங்களிலேயே ரேடாரில் இருந்து மறைந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து மாயமான விமானத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் அலாஸ்காவின் பாதுகாப்புத் துறையினரும் விமானப்படையினரும் மீட்புப் பணியினரும் கடுமையாக ஈடுபட்டு வருகின்றார்கள். வெள்ளைமலை பகுதியில் விமானம் ஏதேனும் விபத்துக்குள்ளானதா என்ற சந்தேகத்தின் பேரில் உள்ளூர் மக்களின் உதவியுடன் தேடும் பணியும் நடைபெற்று வருகின்றது. அதேபோல கடல் பகுதிகளிலும் விமானத்தை தேடி வருகின்றனர். மோசமான வானிலை காரணமாக விமானத்தை தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க விமானம் நீண்ட நேரமாக கண்டுபிடிக்கப்படாத சூழ்நிலையில் அமெரிக்க விமானம் வீழ்ந்து நொறுங்கியிருக்கலாம் எனவும் இதில் பயணித்த ஒன்பது பயணிகள் உட்பட ஒரு விமானி அடங்கலாக பத்து பேரும் உயிரிழந்திருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த பத்து நாட்களில் அமெரிக்காவில் அடுத்தடுத்து ஏற்பட்ட விமான விபத்துக்கள் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்திய சூழ்நிலையில் கடந்த பத்து நாட்களில் அமெரிக்காவில் இடம்பெற்ற மூன்றாவது விபத்தாக இது பதிவாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டருடன் அமெரிக்க பயணிகள் விமானம் மோதியதில் அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க எல்லையில் பத்தாயிரம் துருப்புக்களை நிறுத்தியது மெக்சிகோ. அமெரிக்காவுடனான எல்லை பிரச்சினைக்கு மத்தியில் பத்தாயிரம் சிறப்பு இராணுவத்தினரை எல்லைகளுக்கு அனுப்புவதாக மெக்சிகோ தெரிவித்துள்ளது. இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதும் மெக்சிகோ, கனடா மற்றும் சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நடைமுறையை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் மெக்சிகோ ஜனாதிபதி ஷீன்பாம் உடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் குறிப்பாக அமெரிக்கா மெக்சிகோ எல்லைக்கு பத்தாயிரம் துருப்புக்களை அனுப்புவதாக மெக்சிகோ ஒப்புக்கொண்டது. இதைத் தொடர்ந்து தான் வரி விதிக்கும் நடைமுறையை ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மெக்சிகோ வடக்கெல்லைக்கு பத்தாயிரம் துருப்புக்களை அனுப்ப தொடங்கியதாகவும் அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் பாதுகாப்பு பணிகள் மற்றும் கெடுபிடிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் மெக்சிகோ ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஷேக் ஹசீனா விவகாரம், இந்திய தூதரை நேரில் அழைத்து வங்கதேசம் கடும் கண்டனம். வங்கதேசத்துக்கு விரோதமான நடவடிக்கையில் ஷேக் ஹசீனா ஈடுபடுவதாக கூறி இந்திய துணை தூதரை நேரில் அழைத்து வங்கதேச அரசு கண்டனம் வெளியிட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற மாணவர்கள் போராட்டத்தில் கடுமையான வன்முறை ஏற்பட்டது. வன்முறை கட்டுக்கடங்காமல் போனதால் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வங்கதேச அரசு தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றது. ஆனால் அந்த கோரிக்கைக்கு இந்தியா இதுவரை பதிலளிக்கவில்லை. இதற்கிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஷேக் ஹசீனா வீடியோ வாயிலாக தனது கட்சியினர் மத்தியில் உரையாற்றினார். அதில் தற்போதைய இடைக்கால அரசுக்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்று திரள வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். ஹசீனாவின் உரை வெளியாகிக் கொண்டிருக்கும் போதே டாக்காவில் உள்ள அவரது தந்தையும் வங்கதேசத்தின் தந்தையுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் இல்லத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்து தீ வைத்து கொளுத்தினர். பல்வேறு இடங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனாவின் உரை தொடர்பாக இந்தியாவிடம் வங்கதேசம் கடும் கண்டனத்தை பதிவு செய்தது. இது தொடர்பாக வங்கதேச வெளிவிவகார அமைச்சு கூறியிருப்பதாவது, இந்தியாவில் இருந்து கொண்டு வங்களாதேசில் கிளர்ச்சியை தூண்டும் வகையில் ஷேக் ஹசீனா தொடர்ச்சியாக தவறான கருத்துக்கள் மற்றும் அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றார்கள். இதுகுறித்து டாக்காவில் உள்ள இந்திய துணை தூதர் பவன் பாதேவை நேரில் அழைத்து கண்டனம் வெளியிடப்பட்டது. ஷேக் ஹசீனாவின் நடவடிக்கைகள் வங்கதேசத்துக்கு விரோதமான செயலாகவும் இந்தியா வங்கதேசம் இடையிலான ஆரோக்கியமான உறவை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு பெரும் முட்டுக்கட்டையாக அமைந்துள்ளதாகவும் அவர்கள் இந்திய தூதருக்கு நேரடியாக தெரிவித்துள்ளார்கள். காசாவில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் எந்த நேரத்திலும் போர் நிறுத்தத்தில் சிக்கல் ஏற்படலாம் என்பதால் இஸ்ரேல் இராணுவத்தினர் முழு தயார் நிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதேபோல இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் காசாவில் எந்தவொரு மோதலுக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் இராணுவ சேவைக்கு விலக்களிக்கப்பட்ட ஆர்த்தடாக்ஸ் யூதர்களையும் தற்போதைய நெருக்கடியான சூழலில் அவர்களை மீண்டும் இராணுவத்தில் சேர்க்க வேண்டும் என சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. இது இஸ்ரேலில் உள்ள அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் மத்தியில் மிக பெரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. இது மட்டுமல்லாமல் இராணுவ சேவையில் தாம் இணைந்து கொள்ள முடியாது என தெரிவித்து தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் நேற்றைய தினம் இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் இடத்திற்கு சென்ற ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் இஸ்ரேல் இராணுவ அதிகாரிகளுடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டதுடன் கட்டாய இராணுவ சேவைக்கு ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை சேர்க்கும் மசோதாவுக்கு எதிர்ப்பு வெளியிட்டிருப்பதுடன் தாம் மத சேவை செய்ய வேண்டியிருப்பதால் இஸ்ரேல் இராணுவத்தில் இணைய முடியாது என பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் இராணுவ அதிகாரிகள் அவர்களை கடும் போக்கு கொண்டு விரட்டியடித்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. இந்நிலையில் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்களும் இராணுவத்தில் இணைக்கும் செயற்பாடு காரணமாக இரண்டு ஆர்த்தடாக்ஸ் யூத இளைஞர்கள் இஸ்ரேலை விட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது விமான நிலையத்தில் வைத்து இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் ஹமாசுடன் போரிட அஞ்சி ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேற முயன்ற சம்பவம் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.